பாண்டியன் ஜெயந்தவர்மன் தோல்வி அடைஞ்சு புறமுதுகிட்டு ஓடியதை நமசிவாய வைத்தியர் வீட்டை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான். திருவெண்காட்டுக்கு ஒரு யோசனை தூரத்துல வந்துட்டு இருந்த மாமல்லர் பரஞ்சோதி, உம்முடைய தாயாருக்கு நீர் என்ன வாக்குறுதி கொடுத்தீர்? கண்ணபிரான் மண்டபப்பட்ட கிராமத்துக்கு போய் சோழ நாட்டை சேர்ந்த திருவெண்காடு அப்படிங்கிற கிராமம் திமிலோகப்பட்டு கொண்டு இருந்துச்சு. பல்லவ சாம்ராஜ்யத்துடைய குமார சக்கரவர்த்தி நரசிம்மவர்மர் அன்னைக்கு அந்த கிராமத்துக்கு விஜயம் செய்ய போறாரு. தம்முடைய ஆருயிர் தோழரான வீர தளபதி பரஞ்சோதியையும் அழைச்சி வர போறாரு அப்படிங்கிற செய்தி வந்ததிலிருந்து அந்த ஊர்க்காரங்க யாரும் பூமியிலேயே நிக்கல. 2 நாளைக்கு முன்னாடி பாண்டிய சைனியத்துக்கும் பல்லவ சைனியத்துக்கும் கொள்ளிடக்கரையில் நடந்த பெரும் போரை பற்றி அந்த கிராமவாசிகள் கேள்விப்பட்டிருந்தாங்க. பாண்டியன் ஜெயந்தவர்மன் தோல்வி அடைஞ்சு புறமுதுகிட்டு ஓடியதை பற்றியும் அறிந்திருந்தாங்க. அந்த யுத்தத்தின் காரணமா கொள்ளிட நதியின் தண்ணீர் பிரவாகம் இரத்த வெள்ளமா மாறி ஓடியதை நேரில் பார்த்தவங்க வந்து அவங்களுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. பாண்டிய சைனியம் பல்லவ சைனியத்தை விட பெரியதுங்கிறதும் மாமல்லர் மற்றும் பரஞ்சோதி இவங்களுடைய வீர சாகச செயல்களினாலேயே பாண்டிய சைனியம் தோல்வி அடைஞ்சு சிதறி ஓடியது அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்களா மாறிப்போச்சு. அப்பேற்பட்ட வீராதி வீரர்கள் வராங்கன்னா அந்த கிராமவாசிகள் தலை தெரியாத ஆனந்தத்துல மூழ்கி இருந்ததுல வியப்பு எதுவும் இல்லை அல்லவா? ஏற்கனவே அந்த கிராமவாசிகளுக்கு இன்னொரு வகை அதிர்ஷ்டம் கைகூடி இருந்துச்சு. 10 தினங்களுக்கு முன்னாடி திருநாவுக்கரசர் பெருமான் அந்த ஊருக்கு விஜயம் செய்து சைவ திருமடத்துல எழுந்தருளி இருந்தார். ஆலய பிரகாரங்கள்ல அந்த பெரியார் தம்முடைய திரு கைகள்னால புல் செதுக்கும் திருப்பணியை நடத்தியதோடு மாலை நேரங்கள்ல ஆலய மண்டபத்துல தம்முடைய தேனிசை பாசுரங்களை சீடர்களை கொண்டு பாடுவித்து வந்தார். அவ்விதம் சிவானந்தத்திலும் தமிழ் இன்பத்திலும் ஆழ்ந்திருந்தவங்களுக்கு சக்கரவர்த்தி திருக்குமாரரும் அவருடைய வீர தளபதியும் வரப்போகிற செய்தி மேலும் குதூகலத்தை உண்டாக்குச்சு. திருநாவுக்கரசரை தரிசிக்கிறதுக்காகவே மாமல்லரும் பரஞ்சோதியும் வரதா ஒரு வதந்தியும் பரவி இருந்துச்சு. ஆனா நமசிவாய வைத்தியர் வீட்டை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் உண்மையில அவங்க வர காரணம் என்னதுன்னு தெரிஞ்சிருந்துச்சு. பரஞ்சோதியுடைய அருமை தாயார் அந்த வீட்டில தான் இருந்தா. பரஞ்சோதிக்கு வாழ்க்கைப்படுவதற்காக காத்திருந்த பெண்ணும் அந்த வீட்டில தான் இருந்தா. அப்படி இருக்கிறப்ப தளபதி பரஞ்சோதியும் அவருடைய தோழரும் திருவெண்காட்டுக்கு வர்றதுக்கு வேற காரணம் எதுக்காக தேடணும்? அதனால அந்த கிராமத்துல மற்ற எந்த வீட்டையும் விட நமசிவாய வைத்தியருடைய வீட்டுல குதூகலமும் பரபரப்பும் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை அல்லவா?
சாதாரணமா சாந்த நிலையில இருப்பவரான நமசிவாய வைத்தியர் அன்னைக்கு வீட்டுக்குள்ளிருந்து வெளியிலும் வெளியிலிருந்து உள்ளேயும் 100 தடவை போய் வந்துட்டு இருந்தார். அவருடைய மனையாள் தம்முடைய மகள் உமையால ஆடை ஆபரணங்களால அலங்கரிப்பதுல அன்னைக்கு காட்டிய ஸ்ரத்தை அதற்கு முன்னாடி எப்போதுமே காட்டியதில்லை. உமையாளுடைய தம்பியும் தங்கைகளும் அவளை பரிகாசம் செய்வதில் ரொம்பவும் தீவிரமா இருந்தாங்க. உமையாளுடைய உள்ளமோ பெரும் புயல் அடிக்கிறப்ப கொந்தளித்து அலை வீசுற கடலை ஒத்திருந்துச்சு. பரஞ்சோதியுடைய அன்னை கண்ணீரும் கம்பளையுமா தன்னுடைய ஏக புத்திரனை எதிர்பார்த்த வண்ணமா இருந்தா. இங்க இப்படி இருக்கிறப்ப திருவெண்காட்டுக்கு ஒரு யோசனை தூரத்துல வந்துட்டு இருந்த மாமல்லர் பரஞ்சோதி இவங்களுக்குள்ள மாமல்லரிடமே உற்சாகம் அதிகமா இருந்துச்சு. பரஞ்சோதியுடைய முகத்துல சோர்வு அதிகமா இருந்ததோடு அவருடைய குதிரை அடிக்கடி பின்னால தங்குச்சு. அவரை மாமல்லர் அப்பப்ப பரிகாசம் செய்து விரைவுபடுத்தினார். இது என்ன தளபதி, உம்முடைய குதிரை ஏன் இப்படி பின்வாங்குகிறது? உம்முடைய அவசரம் அதற்கு தெரியவில்லையா என்ன? குதிரைகளை வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளலாமா? ஆமாம், உம்முடைய முகம் ஏன் இவ்வளவு பிரகாசமாயிருக்கிறது? இது என்ன, நீர் உம்முடைய காதலியை காணப்போகிறீரா அல்லது கொலைக்களத்துக்கு போகிறீரா? பயப்படாதீர், நான் நல்ல வார்த்தை சொல்லி உமையாள் உம்மை அதிகமாக கண்டிக்காமல் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு கேலி செஞ்சாரு. பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசியில பரஞ்சோதியால பொறுக்க முடியாம போயிடுச்சு. அதனால அவரு, ஐயா, என்னுடைய மனநிலையை அறிந்து கொள்ளாமல் புண்ணில் கோலிடுவது போல் பேசுகிறீர்கள். உண்மையாகவே எனக்கு இங்கு வருவதற்கு விருப்பமில்லை. நீங்கள் வற்புறுத்திய போது இணங்கிவிட்டேன். ஏன் இணங்கினோம் என்று இப்போது வருத்தமாயிருக்கிறது. உங்களுக்கு புண்ணியமாய் போகட்டும். இப்போதாவது நான் திரும்பி போவதற்கு அனுமதி கொடுங்கள். தாங்கள் எனக்காக சென்று என் தாயாரை பார்த்து நான் சௌக்கியமாயிருக்கிறேன், ஆனால் அவருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியவில்லை, ஆகையால் அவரை பார்க்க வெட்கப்பட்டு கொண்டு வராமல் நின்றுவிட்டேன் என்று சொல்லிவிடுங்கள். இப்படி உணர்ச்சி ததும்பிய குரல்ல பரஞ்சோதி சொன்னதை கேட்டு மாமல்லர் கொஞ்சம் திடுக்கிட்டாரு. தளபதி, உம்முடைய தாயாருக்கு நீர் என்ன வாக்குறுதி கொடுத்தீர்? அதை ஏன் நிறைவேற்ற முடியவில்லை அப்படின்னு கவலை கொண்ட குரல்ல கேட்டாரு. பிரபு, எதற்காக நான் பிறந்த ஊரையும் வீட்டையும் விட்டு கிளம்பினேன் என்று தங்களுக்கு சொன்னேனே, அது ஞாபகம் இல்லையா? என்னுடைய மாமனான நமசிவாய வைத்தியர் தம்முடைய மகளை கல்வி கேள்விகளில் சிறந்த உமையாளை நிரட்சரகுட்சியான எனக்கு கட்டி கொடுக்க பிரியப்படவில்லை. அதற்காக கல்வியிற்கரையில்லாத காஞ்சி மாநகருக்கு போய் வாகீச பெருமானின் திருமடத்தில் சேர்ந்து படித்து சகலகலா வல்லவனாக திரும்பி வரும் எண்ணத்தோடு புறப்பட்டேன். ஆனால் நடந்தது என்ன?
போனது போலவே நிரட்சரகுட்சியாக திரும்பி வந்திருக்கிறேன். திருநாவுக்கரசர் பெருமானை கண்ணாலே கூட பார்க்கவில்லை அப்படின்னு பரஞ்சோதி சொல்லி வந்தப்ப நரசிம்மவர்மர் கலகலன்னு சிரிச்சாரு. பல்லவகுமாரா, தங்களுடைய சிரிப்பு என் உள்ளத்தில் நெருப்பாய் எரிகிறது. வடக்கு போர் முனையிலிருந்து சக்கரவர்த்தி என்னை தங்களிடம் அனுப்பிய போது தங்களை எனக்கு கல்வி கற்பிக்கும்படியாக சொல்லி அனுப்பினார். ஆனால் தாங்கள் எனக்கு கல்வி கற்பிக்கவும் இல்லை, நானாக ஏட்டை கையில் எடுப்பதற்கும் விடவில்லை. எப்போதாவது சிறிது நேரம் கிடைத்தால் அந்த நேரத்தில் ஆயனரின் குமாரியை பற்றி பேசி பொழுதுபோக்கிவிட்டீர்கள். ஹா, ராஜகுலத்தினரை போல் சுயநலக்காரர்களை நான் கண்டதில்லை அப்படின்னு சோகம் ததும்பிய குரல்ல பரஞ்சோதி சொல்ல, அதை கேட்ட குமார சக்கரவர்த்தி இன்னும் உரத்த சத்தத்தோடு சிரித்தாரு. மாமல்லரும் பரஞ்சோதியும் திருவெண்காட்டை அடைஞ்சப்ப கிராமத்துடைய முகப்புல அவங்களுக்கு சிறப்பான வரவேற்பு காத்திருந்துச்சு. அப்ப மாமல்லருக்கு முன்னொரு நாள் மண்டபப்பட்டு கிராமத்துல நிகழ்ந்த வரவேற்பு காட்சியும், அன்னைக்கு ஆயனரும் சிவகாமியும் முக்கியமா வரவேற்புக்கு உரியவர்களா இருந்ததும், தம்மை இன்னார்னு தெரிவிச்சுக்காம அவங்கள பின்தொடர்ந்து போனதும் ஞாபகம் வந்துச்சு. ஆஹா, அதற்கப்புறமா எத்தனை எத்தனை சம்பவங்கள் நிகழ்ந்து விட்டன. இதுக்குள்ளா கண்ணபிரான் மண்டபப்பட்ட கிராமத்துக்கு போய் கொள்ளிடக்கரை சண்டையை பத்தியும் பாண்டியன் புறமுதுகிட்டு ஓடியதை பத்தியும் சொல்லியிருப்பா. சிவகாமி எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பா, எவ்வளவு ஆர்வத்தோடு தம்முடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருப்பா. இந்த தடவை மற்ற கிராமவாசிகளுடனே வந்து தம்மை வரவேற்பாளா? மாமல்லர் இத்தகைய மனோராஜ்ய பகற்கனவுகள்ல ஈடுபட்டிருந்த சமயத்துல, குமார சக்கரவர்த்தி நரசிம்ம பல்லவேந்திரர் வாழ்க, கங்கை மன்னனையும் மதுரை பாண்டியனையும் போரில் புறங்கண்ட வீர மாமல்லர் வாழ்க, வீராதி வீரர் தளபதி பரஞ்சோதி வாழ்க அப்படிங்கிறது மாதிரியான ஆகாசமளவிய கோஷங்கள் அவருடைய பகல் கனவுகளை கலைச்சு திருவெண்காட்டு கிராமத்துக்கு அவங்க வந்து விட்டதை தெரியப்படுத்துச்சு.
குமார சக்கரவர்த்தி நரசிம்ம பல்லவேந்திரர் வாழ்க! கங்கை மன்னனையும் மதுரை பாண்டியனையும் போரில் புறங்கண்ட வீர மாமல்லர் வாழ்க! வீராதி வீரர் தளபதி பரஞ்சோதி வாழ்க!